குவைத்தில் வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்களுக்கு எவ்வளவு ஆப்பு வைக்க முடியுமோ அவ்வளோ ஆப்பு நல்லா நிதானமாக செதுக்கி வச்சது மாதிரி இருக்குது.
குவைத் அரசாங்கம் குவைத்தில் இருக்கக்கூடிய டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் குவைத்தில் நடக்கக்கூடிய ஆக்சிடெண்ட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்கும் எவ்வளவு சட்டத்திட்டங்களை கொண்டு வர முடியுமோ, எவ்வளோ சட்டத்திட்டங்களை கடுமையாக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சட்டத்திட்டங்கள் வந்து கடுமையாக்கியிருக்காங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இதில் பாதிக்கப்படுறது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டவர்கள், அதாவது வெளிநாட்டில் இருந்து மற்ற நாடுகளில் இருந்து நம்மளை மாதிரி வேலைக்கு வந்திருக்கவங்க மட்டும்தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த குவைத்து சிட்டிசன்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பணம்ங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுக்கு என்ன ஃபைன் போட்டாலும் சரி அவங்க வந்து ஃபைனை கட்டிக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நமக்கு ஃபைன் போடுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரியில் கட் பண்ணுவாங்க. அதனால் வந்து நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இருக்குது. நம்ம எப்படி தான் பார்த்து பார்த்து வண்டி ஓட்டினாலும் ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு சில தவறுகள் வந்து நடந்தே தீரும். அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. அந்த மாதிரி தவறுகள் தெரியாமல் நடக்கிறத நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் தெரிஞ்சு ஒரு சில தவறுகள் நம்மளே செய்வோம். அந்த மாதிரி தவறுகளை வந்து முடிஞ்சது வரை நம்ம தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உதாரணத்துக்கு நம்ம வெளியில் போயிட்டு வருவோம். வரையில் வந்து பார்த்திங்கன்னா 120 ஸ்பீட் லிமிட் இருக்கும். இல்லை சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா சிட்டியை ஒட்டி போயிட்டீங்க அப்படின்னா 80 ஸ்பீட் லிமிட் இருக்கும். ஆனால் நம்ம அதை தாண்டி அந்த 80 ஸ்பீட் லிமிட்டையும் தாண்டி 80 ஸ்பீட் லிமிட் இருக்கக்கூடிய ரோட்டில் நம்ம 100ல் போயிட்டு இருப்போம். இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு வந்து தெரியும், நம்ம நார்மலாக ஸ்லோவாக போகிறது வந்து நமக்கே பிடிக்காது. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து ஸ்பீடாக போயிட்டு இருப்போம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணமே இப்போ ஒரு சில நேரங்களில் காரணமே பெருசாக இருக்காது. ஆனால் நம்ம ஸ்பீடாக போயிட்டுருப்போம். ரோடுகளில் வந்து எங்கே கேமரா இருக்குங்கிறதையும் வந்து நம்ம மறந்துடுவோம். எனி டைம் வந்து அது மைண்ட்லேயும் வராது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் வந்து நம்ம போயிருப்போம். அதே ரோட்டில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேமரா இருந்திருக்கும். நேற்று கேமரா இருக்காது. இன்றைக்கி நம்ம காலையில் போகையில் வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்துடும். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து குவைத்தில் நிறையா இடங்களில் வந்து இப்போ வந்து கேமரா வந்து புதுசு புதுசாக வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம நேற்று போன ரோட்டில் அடுத்த நாள் போகையில் கேமரா இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிக்னல் இருக்குது அப்படின்னா இது வரைக்கும் கேமராவே இல்லாத சிக்னலாக இருக்கும். ஆனால் இப்போ போகையில் வந்து பார்த்திங்கன்னா கேமரா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நான் கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. அதனால் இந்த ஏரியாவில் இந்த சிக்னலில் வந்து கேமரா கிடையாது அப்படின்ட்டு நீங்கள் வந்து தைரியமாக எல்லோ லைட்லேயோ ரெட் லைட்லேயோ பாஸ் பண்ணாதீங்க. இப்போ எல்லா இடங்கள்லையும் கேமரா வச்சுக்கிட்டே வந்துட்டாங்க. கேமரா இல்லாத ரோடுகளே கிடையாதுங்கிற ரேஞ்சுக்கு வந்து குவைத் வந்து மாறிக்கிட்டு வருது. இப்போ சாதா கேமரா இருந்த இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கேனிங் கேமரா வந்து எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் முடிஞ்ச வரை ஸ்கேனிங் கேமரா தான் வச்சுருக்காங்க. இந்த ஸ்கேனிங் கேமராவை பற்றி பார்ப்போம். எந்த மாதிரி கேமராலாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷுவல் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஸ்பீடு லிமிட்டுக்கான கேமரா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறது வந்து ஸ்கேனிங் கேமரா. நம்ம வண்டியில் என்ன பண்ணிட்டு போனாலும் நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணக்கூடிய கேமரா அது.
இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு ஓவர் ஸ்பீடு போனால் மட்டும் இந்த கேமரா வந்து நம்மளை படம் பிடிக்கும். நம்ம ரோடுகளில் சிக்னலில் அங்கங்கே இந்த கேமரா வந்து பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து மானிட்ரு பண்ணக்கூடிய கேமரா. நம்மளை வந்து நம்ம எப்படி போகிறோம் வரோம் அப்படிங்கிறத வந்து மானிட்ரு பண்ணக்கூடிய கேமரா. இந்த கேமராவும் வந்து பார்த்திங்கன்னா ரோடுகளில் அங்கங்கே வந்து இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா சிக்னலுக்கு மேலே வந்து அந்த லைட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கேமரா வந்து போகிற வெஹிக்கிளை வந்து ஸ்கேன் பண்ணி யார் வயலன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து மானிட்டர் பண்ணக்கூடிய இந்த கேமரா. க்ரீன் கலர் பாக்ஸில் வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓகே. அந்த ரெட் கலர் பாக்ஸில் வர்ற வண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா வயலன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டுது.
இப்போ ஒரு இமேஜ் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இமேஜில் பாருங்கள், எல்லா காரும் வந்து லைனாக வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு கார் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து உள்ளே போகிறாங்க. ஸோ இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா இது வயலன்ஸ் ஏற்படுத்துறது. அந்த காரை வந்து நான் ரெட் கலரில் இன்ட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கார் வந்து இது வந்து ராங்கு. இந்த மாதிரி நீங்கள் ரோட்டில் வந்து கேமரா இருக்கக்கூடிய இடங்களில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மானிட்டர் கேமரா மூலியமாக உங்களை வாட்ச் பண்ணி உங்களுடைய காருக்கு வந்து ஃபைன் அடிப்பாங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வயலன்ஸில் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். உங்களுக்கு கேமரா வந்து ஸ்கேன் பண்ணி வயலன்ஸ் ஆகலைனாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு ஃபைன் வர்றதுக்கான வாய்ப்பு 99% இருக்குது. அடுத்த இமேஜ் பார்ப்போம். இதில் வந்து பாருங்கள், நம்ம சிக்னலில் போய் வெயிட் பண்ணுறோம். சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராக் போட்டிருப்பாங்க. அதாவது நடந்து போகிறவங்க வந்து நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறதுக்காக இந்த ட்ராக் இருக்கும். இந்த ட்ராக்கில் நீங்கள் வண்டி நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ராங்கு, அதில் வந்து நிறுத்தக்கூடாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயலன்ஸில் தான் வரும். அதனால தான் ரெட் கலர் பாக்ஸில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கு. இங்கே அதுக்கு பின்னாடி ஒரு கார் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் பொசிஷன், ஓகே, பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த கார் வந்து பார்த்திங்கன்னா வயலன்ஸில் தான் வரும். அடுத்து ஒரு இமேஜ் ஆட் பண்ணுறேன். இந்த இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டில் வந்து ஓவர் ஸ்பீடில் போகையில் நீங்கள் என்ன ஸ்பீடில் போகிறீங்க அப்படிங்கிறத வந்து ஆட்டோமேட்டிக்காக ரோட்டில் இருக்கக்கூடிய ஸ்கேனிங் கேமரா வந்து ஸ்கேன் பண்ணும். அதில் வந்து நீங்கள் வயலன்ஸில் இருக்கீங்களா இல்லை ஓவர் ஸ்பீடாக இல்லையாங்கிறத வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது பதிவு பண்ணிடும். நம்ம பார்க்கக்கூடிய இந்த இமேஜை பார்க்கும் பொழுது நம்ம போகக்கூடிய கார்கள் வந்து என்ன வேகத்தில் போகுது அப்படிங்கிறத வந்து மேலே இருக்கக்கூடிய கேமராக்கள் வந்து மானிட்டர் பண்ணுது.
குவைத்துக்குள்ளே நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த நம்ம போட்ட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை குவைத்துக்குள்ளே இனிமேல் தான் என்ட்ரி ஆக போகிறீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உள்ளே வந்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் சேஃப்டியாக வந்து வண்டி ஓட்ட முடியும். குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஃபைனுங்கிறத வந்து ரொம்ப அதிகமாக்கிட்டாங்க. அதனால் நம்மளுடைய வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு முடிஞ்சது வரை நம்ம வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுவோம். நன்றி.